ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஒரு குட்டி விலாக் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னா ஃபஸ்ட்டு வேலையாக மாவு காலியாகிடுச்சுங்க. ஸோ அரிசி ஊற வச்சிட்டோம்னா அது வந்து நம்ம மாவாட்டிடலாம். ஒரு பதினோரு மணிக்கா அந்த மாதிரி ஆட்டிடலாம் அப்படின்றதுனால ஊற வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நார்மல் அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். எதுவும் பருப்புலாம் ஆட் பண்ணாமல் நார்மலான ஒரு இட்லி மாவுக்கு தான் ஊற வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தோசை என் பையனுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. தோசை ஊற்றிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் வந்து ரவை கலந்துருக்கேன். மாவு வந்து கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரவை கலந்துருக்கேன். ஸோ அதனால தான் தோசை வந்து இந்த மாதிரி வருது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த தோசை. சாதம் வடிச்சாச்சு. அப்படியே வந்தோம்னா உருண்டை குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உருண்டை குழம்பு எப்போவுமே நான் தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் வைப்பேன். இன்றைக்கி வந்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றலைங்க. சூப்பராக நல்லா செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு உருண்டை குழம்பு. தேங்காய் அரைச்சி ஊற்றினோம்னா இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அப்படியே வந்தால் இங்கே வந்து புதினா கொத்தமல்லி துவையல் அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி வச்சுருக்கேன். சாப்பாடில் போட்டு இதை சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. பிரண்டை துவையலும் இந்த மாதிரி தான் அரைச்சிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டு நம்ம சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டோம்னா யம்மியாக இருக்கும். இன்னும் கோவாக்காய் பொரியல் பண்ணணும். அரிசி பார்த்திங்கன்னா ஊறிடுச்சு. ஸோ அதையும் மாவு அரைக்கணும். இவ்வளோ வேலை தான் காலையில் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிருக்கு. வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. பாத்திரம் தேய்ச்சிட்டேன். அதை மீறி கொஞ்சம் பாத்திரம் இந்த புதினா வதக்கினது, அப்புறம் டீ குடித்த கப்பு இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தேய்க்கணும். புதினா சட்னி வைக்கிறேன்டா அப்படின்னா வேணான்னுட்டான். சரி கார குழம்பு போட்டுக்கோ, உருண்டை குழம்பு சூப்பராக இருக்கும் அப்படின்னு. ரெண்டுமே வேணாம், சாம்பார் வேணும் அப்படின்றான். நம்மளை வந்து டென்ஷன் பண்ணுறதுல இந்த குட்டீஸ்க்கெலாம் அப்படி ஒரு சந்தோஷங்க. அதாவது எது ஒன்று இல்லையோ அதை தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கேட்கணும். பார்த்துக்குவாங்க எது இல்லை அப்படி சொல்லிட்டு நம்ம அதை கேட்கலாம் அப்படின்னு அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதனால் எனக்கு சாம்பார் வேணும் அப்படின்றான். சாம்பார்லாம் இல்லை, காரக்குழம்பு புதினா துவையல் சாப்பிட்டுட்டு கிளம்புன்னு சொல்லிட்டு அவனுக்கு வச்சு கொடுத்தாச்சுங்க. உளுந்து போட்டாச்சு. இன்றைக்கி வந்து மேடை மேலேயே வச்சுக்கிட்டேன். எப்போவுமே கீழே வச்சு தான் அரைப்பேன். மேடை மேலேயே ஒரே ஒரே தடவையாக போட்டாச்சுங்க. கம்மியாக தான் போட்டிருக்கேன் அரிசி. ஸோ அதனால் எப்போவுமே உளுந்து மட்டுமே நம்மளுக்கு வந்து ரெண்டு வாட்டி போடுற மாதிரி வரும். இந்த வாட்டி வந்து ஒரே டைம்லேயே உளுந்து ஃபுல்லாக போட்டாச்சு. நிறைய போட்டு புளிச்சு போகுது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம் அப்படி சொல்லிட்டு.
பச்சை மிளகாலாம் காலி, வாங்கணும். இவ்வளோ தான் இருக்குது. கோவக்காய் கட் பண்ணியாச்சு. கோவக்காய் பார்த்திங்கன்னா நான் வந்து ரவுண்டு ஷேப்லேயும் கட் பண்ணி பொரியல் பண்ணுவேன். இந்த மாதிரி நீளமாக கத்திரிக்காய் மாதிரியும் பொரியல் பண்ணுவேன். ரெண்டுமே சூப்பராக தான் இருக்கும். இன்றைக்கி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளித்து விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். சூடாக ரசம் மட்டும் வச்சுக்கலாம். காலையில் ஓரளவுக்கு சமையல் வேலை முடிச்சுட்டு கையோட மாவாட்டிக்கிட்டே வேலை பார்த்துடலாம். ஏன்னா நம்ம மத்தியானம் அரிசி ஊற வச்சு ஈவினிங் ஆட்டுறது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் நம்ம காலையில் மாவாட்டுறது வந்து வேலையோட வேலையாக அதுவும் சேர்த்து நம்ம முடிச்சிடவே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸோ அதனால் இப்போல்லாம் அந்த மாதிரி தான் நான் செய்கிறது. காலையில் வந்து தூங்கி எழுந்திரிச்சிக்கும் போதே நம்ம ஸ்டவ்வில் வந்து டீ போட பால் வைக்கிறோமோ இல்லையோ அரிசி ஊற வச்சிடுறது. மாவாட்டிக்கிட்டே திடீர்னு பார்த்தீங்கன்னா டீ குடிக்கணும்னு ஆசை வந்துடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு டீ பிரியர்களுக்கெலாம் தெரியும், எந்த டைமாக இருந்தாலும் நைட்டில் கூட திடீர்னு டீ சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துடுச்சுன்னா உடனே டீ போட்டு நம்ம குடிச்சிடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த ஒரு சுறுசுறுப்பான ஒரு ஃபீலிங் வரும். ஸோ அதனால் மாவாட்டிக்கிட்டே திடீர்னு வந்து டீ ஞாபகம் வந்ததுனால டீ போட்டு அப்படியே டீ சாப்பிட்டுக்கிட்டே இன்றைக்கி ஒரு தகவல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்ச நாளாக நான் போட்டுட்ருக்கேன். சரி, நம்மளுக்கு இருக்க ஒரு நல்ல விஷயங்களை வந்து நம்ம சொல்லலாம் இல்லைங்களா நாலு பேருக்கு. அதனால் சரி அந்த மாதிரி விஷயங்களையும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய ஒரு தகவல் இப்போ சில நாட்களாக நான் போட்டுட்ருக்கேன். அதுக்காகவும் வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுனால இடையில ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான வீடியோவையும் எடுத்து அதையும் இந்த இடையிலேயே வந்துட்டு ஷேர் பண்ணிவிட்டு, வேலை இருக்கும் போதே இடையில போயிட்டு ஒரு வீடியோ எடுத்து அதையும் ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசிலாம் வாஷ் பண்ணி போட்டுட்டு இருந்தேன். சரி மாவாட்டுற வேலையும் கையோட முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் கோவக்காய் பொரியலும் பண்ணிவிட்டு, ஆக்சுவலாக உருண்டை குழம்புக்கு வந்து ஆம்லேட் போட்டுக்கலான்னு சொன்னாங்க. பட்டு கோவக்காய் அப்புறம் வந்து இந்த வெண்டைக்காய் இதெல்லாம் ரொம்ப நாள் எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு வந்து கெட்டு போகுதுங்க. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்லாம் உடனே நம்ம செஞ்சு காலி பண்ணிடணும். ஸோ அதனால் கோவக்காவையும் பொரியல் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இருக்கிற பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வீட்டை வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேங்க கையோட. அது வந்து நம்மளுக்கு வந்து எல்லா வேலையுமே ஒட்டு மொத்தமாக முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ அதனால் இப்போல்லாம் வந்து மாவாட்டுற வேலையை வந்து காலையிலே வச்சுக்கிட்டு எல்லாமே முடிச்சிடுறேன் நான். இன்றைக்கி மத்தியானத்துக்கு ல லஞ்சு பார்த்திங்கன்னா சாப்பாடு பண்ணிவிட்டு உருண்டை குழம்பு வச்சுட்டு புதினா துவையல், கொத்தமல்லி புதினா துவையல் அரைச்சி வச்சுருந்தேன் காலையில். ஸோ அந்த துவையல் இருந்துச்சு. அப்படியே கோவக்காய் பொரியல் கூடவே வந்து அப்பளம் பொரித்து மத்தியானம் லஞ்சை சூப்பராக முடிச்சாச்சு. அப்படியே வந்து இருக்கிற பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து ஒரு கூலாக ஒரு வாக்கிங் ஒன்று போயிட்டு விலாகை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்கிங் வீடியோவையும் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். பாய்.